சிரிக்காதீங்க.
ஏனடா
நீங்க சிரிச்சா எங்க பாட்டியா கொலாயத்துமே இருக்குது.
ஏய், நான் சிரித்தால் ஏனடா அப்படி இருக்கிறது?
ஆமாங்க ஆமா.
என்னை பார்த்தால் அப்படி தெரிகிறது. முட்டப்பயிலே. ஏய், நான் யார் என்று தெரியாமல் பேசி கொண்டிருக்கிறாய்.
ஓ ஓ, யாருங்க?
நான் யார் தெரியுமா?
ஆ
ஏய், சேபல தேசத்தை ஆளக்கூடிய சுவேந்திரன் என்ன செல்வ வீர ஜெகனி பூபதி.
ஆளக்கூடிய ஆ
ஜெகனி பூபதி.
ஓ ஜெகனி பூபதி.
ஆமா. ஏய், இந்த ஜெகனி பூபதி சும்மா இல்ல.
ஆ ஆ ஆ
மந்திர தந்திரங்கள், மாஜால வித்தைகள், கூடு விட்டு கூடு போய் வித்தைகள் எல்லாம் கற்றுக்கொண்டான்.
சரிங்க.
ஆமா, என்னிடத்தில் ஏடா கோடமாக பேசினா
கண்ணா கண்ணா.
ஆ
ஏய், உன் நாவை அறுத்து நாய்க்கு போட்டு விடுவேன், ஜாக்கிரதை.
அறுக்காதீங்க, வேண்டாங்க வேண்டாங்க.
அப்படி வா இங்கே.
ஓ,
அப்படி ஜெகனி பூபதியாக நான் இருந்தாலும் நாங்கள் எத்தனை பேர் வந்தோம் தெரியுமா?
இருந்தாலும் எத்தனை பேரு?
சரியாக நூத்தி நான்கு பேர் இருந்தோம்.
ஏங்க உங்க அப்பா உங்க அம்மாக்கெல்லாம் வேற வேலையே இருக்காதுங்களா?
ஏனப்பா? ஏன்?
ஏங்க மொத ஒருத்தர் வந்தா நூறு பேருன்னு சொல்லிட்டு போனா, இப்ப நீ வர நூத்தி மூணு பேரா?
ஆஹா, நூத்தி நான்கு பேர் ஆண் மக்கள்.
நூத்தி நான்கு பேர் சொல்றீங்க,
என் ஒரே ஒரு தங்கை காந்தாரி.
நூத்தி நான்கு பேர் பிறந்திருக்குன்னு சொல்றீங்களே, உங்க அம்மா சாமான சிறுசா பெருசா?
ஆமா. ஏண்டா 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 ஏய், எங்க அம்மா மக்களை பத்தா மகராசி.
ஓய், மக்களை பத்த மகராசி
நூறு பேர்த்துக்கு சாதம் செய்யக்கூடிய சாப்பு பாத்திரம் பெரிதாக தான் இருக்கும்.
பெருசா தான் இருக்குங்களா?
ஆமா.
சரி சரிங்க.
என்ன சந்தேகம் உனக்கு?
ஏங்க நூத்தி நாலு பேர் பிறந்திருக்குன்னு சொன்னீங்களே, அதனாலதான் ஒரு சந்தேகம்.
ஏ ஆமா, உம் மக்களை பத்த மகராசியர் அம்மா.
சரி சரிங்க.
அப்படி நூத்தி நான்கு பேர் ஆண் மக்கள் பிறந்திருந்தாலும் ஒரே ஒரு தங்கை காந்தாரி, ஒரு தங்கை பிறந்திருந்தாலும் நாங்கள் இப்ப இருப்பது நான் ஒருவன் மட்டுமே ஜெகனி போப்பது இருக்கின்றேன்.
பிறந்திருந்தாலும் கலந்தாரி. சரி. ஆ ஆ சரிங்க.
ஆமா. என் தம்பிகள் என்ன தெரியுமா?
என்ன
நூத்தி மூன்று பேர்களும் என் தம்பிகள் மாண்ட மனிதரடா, மாண்டு மனிதா. யாரால எப்படி மாண்டார்கள்?
யாரால? ஆ
ஏய், அதாவது அஸ்தினபுரத்தில் இருக்கக்கூடிய, அதாவது எண்பத்தாறு வயது படித்த பீஷ்மர் இருக்கிறாரே, அந்த பீஷ்மரால் என் தம்பிகள் மாண்டார்கள்.
ஆ அட பீஷ்மர்னால.
ஆமா.
சரிங்க.
ஏன் நாங்கள் வேட்டைக்கு சென்ற போது எங்க தங்கை தங்கை ஆகிய காந்தாரிய பெண் கேட்க யார் வந்தா?
ஆ ஆ ஆ
ஏய், பீஷ்மர் ஆகிய அனைத்து சேனைப்படை அழைத்து கொண்டு என் தாய தந்தையர் சுவேந்திர மன்னனிடம் சென்று, அதான் கண்ணு தெரியாத நல்லைய திருதராட்டத்துக்கு பெண் கேட்க வந்தாராம்.
ஆ ஆ சரி. ஆ சரிங்க.
அப்போ என் தாயாரும் தந்தையாரும் கேட்டாராம், ஆனா பீஷ்மரே, நான் என்ன கண்ணு தெரியாத நல்ல எனக்கு பெண்ணு கொடுக்கவா?
ஆ
நாங்கள் பெண்ணை பெற்று வளர்த்து வச்சுக்கிறோம், கண்ணு தெரியாத பெண்ணு கேட்க வந்திருக்கிய என்று கேட்டாராம்.
ஆ ஆ சரிங்க.
அப்பொழுது அந்த பீஷ்மர் என் தாயாரையும் தந்தையாரும் அடித்து சித்திரவதை செய்து என் தங்கையாகிய காந்தாரியை பலவாடி சென்று திருதராட்டிக்கு திருமணம் செய்தாராம்.
ஆ அவனு எங்க புட்டையை பிடிக்கிறீங்க?
கோபம் அப்படி.
அட தொண்டை.
ஆமா, கோபம் அப்படி கடந்து சென்று திருதராட்டிற்கு திருமணம் செய்து வைத்தாராம் என் தங்கை காந்தாரியை.
சரி.
அப்பொழுது நாங்கள் வேட்டையாடிவிட்டு வந்து வந்தபோது தாய் தந்தை அழுது கொண்டிருந்தார்கள்.
ஆ
ஏன் என்று கேட்டபோது நடந்த விஷயத்தை எல்லாம் சொன்னார்கள்.
ஆ சரி.
சொன்ன உடனே நாங்கள் நூத்தி நான்கு நான்கு பேர்களும் பொறுப்புட்ட பொறுப்புட்ட போறோம். எங்க என் தாயார் தந்தையார் மடிச்சு சித்திரம் செய்ததற்காக நூத்தி நான்கு பேர் ஒன்று கூடி பழி தீர்க்க சென்றோம்.
ஆ சரி.
அப்ப என்ன செய்தாங்க தெரியுமா?
என்ன?
சண்டாள இந்த பீஷ்மர் என்ன செய்தா? ஆனா ஜெகனி, உன் தங்கியை தான் பார்க்க வந்தீர்கள், உன் தங்கி ஏதோ அந்த அறையில் இருக்கிறார்கள், போய் பாருங்கள் என்று சொன்னா.
ஆ ஆ
நாங்களும் சரி என்று போய் பார்த்தோம். அங்க போய் பார்த்த உடனே நூத்தி நான்கு பேர்களும் சிறை கொட்டாத வைத்து அடைத்து விட்டார்கள். பாவி சண்டாளர்கள் சிறை கொட்டாத்தில் அடக்கி வைத்தார்கள்.
ஆ
ஏன் அடக்கினார்கள்?
ஆ
நாங்கள் செல்கின்ற போது, அத்திராபுரம் செல்லுகின்ற போது நாங்கள் போகும் மனிதர்களிலே ஒரு பாறையானது வட்டப்பாறை என் கால் தடுக்கி விட்டது.
ஆ சரி. ஆ
பார்த்து, ஆஹா, இந்த வட்டப்பாறை காலை தடுக்கி விட்டது, இதை சும்மா விடலாமா என்று சொல்லி நூத்தி நான்கு பேரும் ஒன்று கூடி ஓரிடத்தில் நின்று அந்த வட்டப்பாறை மீது ஓங்கி கரங்களால் அடித்தோம்.
ஆ ஆ
ஓங்கி கரங்களால் வட்டப்பாறை மீது அடித்தோம்.
சரிங்க.
அடித்துடனே அந்த வட்டப்பாறை சுக்கு நூறாக வெடித்து சிதற ஓடியது.
ஆ
வெடித்து சிதறி ஓடியது.
ஆ
அதை நினைத்தான் அதாவது பீஷ்மர், ஒரு பாறாங்கல்லையை ஒடித்து சுக்கு நூறாக்கி இருக்கிறார்கள் என்றால் இவர்களை விட்டு வைத்து அஸ்தினாபுரத்தை அடித்து விடுவார்கள்.
ஆ ஆ
அதனால தந்திர மார்க்கமாக சிறை கொட்டாத்தை வைத்து அடைத்து விட்டார்கள் எங்களை. பார்த்தோம், சரி, எங்களை அதாவது அன்ன ஆகாரம் இல்லாமல் பசி பட்டினமாக வைத்திருந்தார்கள். பார்த்தோம், ஒரு ஆளுக்கு ஒரு தொட்டாங்கச்சி கூட கொடுத்தார்கள்.
ஆ
அதை சாப்பிட்டு உயிர் வளர்க்க முடியுமா? உயிர் வாழ முடியுமா?
ஆ
முடியாது. தம்பிகள் நினைத்தோம், தம்பிகளா யாரோ ஒருவர் உயிர் வாழ வேண்டும், அதாவது பழிக்கு பழி வாங்க வேண்டும் அஸ்தினாபுரத்தை என்று சொல்லி நூத்தி மூன்று பேருடைய தொட்டாங்கச்சி கூடியும் இந்த ஜெகனி பூபதியாக எனக்கு கொடுத்து நான் ஒருவன் மட்டும் உயிர் வாழ்ந்தேன்.
ஆ ஆ ஆ சரிங்க.
என் தம்பிகள் நூத்தி மூன்று பேர்களும் மாண்டு மனிதர்களா மாண்டு மடிந்து விட்டார்கள். அன்றிலிருந்து இந்நாள் வரையிலும் அஸ்தினாபுரத்தை பழிக்கு பழி வாங்க வேண்டும்.
ஆ ஆ
ஏய், அஸ்தினாபுரத்திலே எனக்கு தெரிந்தவரை அருணா கட்டி அருணா கயிறு கட்டிய ஆண் மக்கள் எவர் ஒருவர் உயிரோடு இருக்கக்கூடாது.
ஆமா.
இதுதான் என் லட்சியம். என் தம்பிகளை கொண்டவர்கள் பழி வாங்க வேண்டும்.
சரிங்க. ஆ
அதனால அஸ்தினாபுரத்திலே தந்திர மார்க்கமாக என் தந்தை மாண்டு போன பிறகு என் தந்தையுடைய அல்ல எலும்பை கொண்டு அதான் பகடை காயை உருப்படம் செய்து பகடை காயை உருப்படம் செய்து அந்த பகடை காயை கொண்டு புறப்பட்டு வந்தேன் அத்தினாபுரம்.
ஆ சரி. ஆ
அதன் பிறகு ஏய் என் தங்கை காந்தாரிக்கும் திருநாட்டிற்கும் துரியோதனன் துச்சாதனன் சொல்லக்கூடிய கௌரவர்கள் நூறு பேர்கள் ஆண் மக்கள் பிறந்தார்கள்.
ஆ ஆ சரிங்க.
காந்தாரியின் அதாவது தூர்ச்சதன் ஒரு பெண் பிள்ளை பிறந்தா.
ஆ
பார்த்தேன், நான் ஒருவன் மட்டும் ஜெகனிக்கின்றேன், இவர்கள் நூறு மக்கள் இருக்கிறார்கள், ஜெயிக்க ஜெயம் பெற முடியாது, ஆனா தந்திரமாக்கமாக ஜெயம் பெற வேண்டாம் என்று சொல்லி பாண்டவருக்கும் கௌரவருக்கும் ஆனா பங்காளிக்கு பங்காளிக்கு பகையை மூட்டி வச்சேன்.
ஆ ஆ ஆ
ஏன் ஒண்ணு பாண்டவர்கள் அடிச்சு சாப்பிட்டோம், ஆனா கௌரவர்கள் அடிச்சு சாப்பிட்டோம்.
ஆ ஆ
ரெண்டு பக்கம் யார் செத்தாலும் எனக்கு நட்டம் இல்ல, எனக்கு தேவை அத்தியப்படுத்த வேந்தர்கள் சாகணும், அதான் என்னுடைய லட்சியம்.
ஆ ஆ
அதனால பங்காளி துரியோதனர்களுக்கும் பாண்டவர்கள் தர்மநந்தனுக்கும் பகை மூட்டி வச்ச வந்து பகடை ஆட செய்து பகரமணம் மூட்டி வைத்து சூதனார் சொக்கட்ட ஆட செய்து சொந்த நாடு நகரம் நவநதி செங்கல் பூச்செடி வரை அனைத்தும் அபகரித்து ஏ பாண்டவருக்கும் துரியோதனர்களுக்கும் பகை ஏற்பட வேண்டும், சண்டை சமப்போர் புரிய வேண்டும், அஸ்தினபுரம் அழிய வேண்டும், அதை பார்த்து கை தட்டி சிரிக்க வேண்டும் நான் மட்டும்.
ஆ சரி. ஆ ஆ சரிங்க.
எப்படி என் யோசனை?
ஆகட்டுங்க.
யாருக்காவது இந்த யோசனை வருமா?
யாருக்கும் வராதுங்க, நல்ல உள்ளம்.
ஏய், ஒன்று பகவரை பகை கொண்டு ஜெயம் பெற வேண்டும், இல்லை மட தந்திரமாக ஜெயம் பெற வேண்டும்.
ஆ சரி.
இதுதான் ஜெகனுடைய கொள்கை.
ஆ
ஆகையால என் தங்கையுடைய மகன் துரியோதனன் என்னை நடுவிட்டு குத்து வழக்காக நிற்கின்றான்.
ஆ ஆ
நான் அஸ்தினபுரத்துக்கு மந்திரி பூபதியாக வாழ்ந்து கொண்டு அஸ்தினபுரத்தை எப்போது அழிப்போம் என்று காத்திருக்கின்றேன்.
சரி. ஆ
அதனால நான் சொன்ன விஷயத்தை என் மருமகன் துரியோதனன் சொல்லிவிடாதே.
சொல்ல மாட்டேங்க.
நீ வந்த விஷயம் என்ன?
துரியோதனன் அழைத்து வர சொன்னார்.
ஏன் சொல்லவில்லை? புறப்பட போகலாம்.
ஆகட்டும்.